நீரோடை போலவே என் பெண்மை விழியசைவில் உன் இதழசைவில். வாகை சூடவா. சக்தி வந்து ஷார்ட்ல இருக்காரு. பிடிக்கும் உங்களுக்கு எல்லாருமே பிடிக்கும். போக போக it be very nice. Pandian ஸ்டோர்ஸ்ல ஏன் வர்றதில்லை, என்னை கூப்பிடுறது இல்லை. சீக்வன்ஸ் வரும்போது கூப்பிடுவாங்க, அதனால அந்த டைம் போவேன். நான் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன், ஆனால் வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரில் இருந்த ஒரு காரணத்தினால என்னால் உங்ககிட்ட திரும்ப கனெக்ட் பண்ண முடியல. எனக்கு வந்து இந்த நடுவில் இந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். எப்போ அரசியலுக்கு வரீங்க? டேய், ஆல்ரெடி வாழ்க்கை அரசியலாக தான்டா இருக்கு. She is Preethi, oh she is Kayal from Vaagai Soodava. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வேலையாகவே பண்ணுறது எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால பார்த்து பார்த்து ஒரு ஷார்ட்டுக்கு என்னென்ன சீனுக்கு என்னென்னலாம் போட்டோன்றதை எடுத்து வைக்கணும். செவ்வந்தி பூவெடுத்த சின்னக்கா, செவ்வந்தி பூவெடுத்தே என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், காதல் கண்ணன் தோளிலே நானும் மாலையானே, அந்தி போர் காணாத இளமை ஆடட்டும் உன் கைகளில். யுவன் சார் என்ன சொல்லி கூப்பிடுவீங்க? யுவன் மாமான் தான் கூப்பிடுவோம். இது என்ன வம்பா இருக்கு, சொந்த அத்தை பையன்ற போது எப்படி கூப்பிடுவாங்க? ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். ஏன் இப்படி பண்றீங்க? நான் சொன்னேன் அந்த மாதிரி? எங்கேயுமே அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலப்பா. Pandian Stores name should be changed Kuzhali Aattam. இத டீம் கேட்டாங்கன்னா என்ன நடப்பாங்கன்னு தெரியல. அப்பப்போ குழலி அட்டகாசம் பண்றீ. ஓ நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம். இந்த பர்த்டே வந்து பயங்கரமா பண்றோமா? ஏன்டா நீங்க வேற.
Pandian Stores Kuzhali இனிமே தேவியாக மாற போகிறாங்க. ஒரு நடிகையோட வாழ்க்கை கேமரா முன்னாடி மட்டும் இல்லை, கேமரா பின்னாடியும் எவ்வளோ அழுத்தம் இருக்குது, எவ்வளோ ஓட்டம் ஓடுறாங்க, எவ்வளவு அமைதியாக அவங்க இருக்காங்க, அதுக்குள்ளே எவ்வளோ உண்மை இருக்குது, அதை கண்ணுக்கு தெரியாமல் தாங்கிக்கிட்டு இருக்கிறவங்க தான் இந்த குழலி. ஏன் பாண்டியன் ஸ்டோர்ஸில் வர்றதில்ல, ஏன் கூப்பிடுறதில்ல, இந்த மாதிரி கேள்விக்கு அவங்க சொல்கிற சிம்பிளான பதில், சீக்வன்ஸ் வரும்போது தான் வருவேன், அழைப்பு வந்தால் அதை கடமையாக வச்சுக்காம அன்போடையும் பொறுமையோடையும் நடித்து கொடுக்குறவங்க தான் இந்த குழலி. ஏன் இவ்வளோ பெரிய இடைவெளி? இது வேலை இல்லாதனால இருக்கிற இடைவெளி இல்லை, இது ஒரு எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷர் காலம். எனக்குள்ள நிறைய போராட்டம் இருக்குது, ஆனால் நான் சந்தோஷமாக தான் இருக்கேன். இந்த ஒரு வரி அவங்க எப்படி இருக்காங்கன்ற மனநிலைமையை நமக்கு வெளியே சொல்லுது. எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலை, எனக்கு அரசியலுக்கு வர விருப்பமும் இல்லை, வாழ்க்கையே ஒரு அரசியல் தான், எனக்கு எந்த ஈகோவும் இல்லை, கேரக்டர் தான் முதல்ல முக்கியம். இப்படி குழலி நடிகையாக மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கலைஞராக வெளியே தெரியுறாங்க. ரீல்ஸில் ஏன் வர்றதில்லை அப்படின்ற கேள்விக்கு, சுத்தமாக எனக்கு டைமே இல்லை, ஷார்ட்டு ஈவெண்ட்டு நான் ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஃபோட்டோ போடுறது கூட எனக்கு டைம் இல்லை, அதுவே பெரிய விஷயமா ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நான் எப்போ வர்றேன்றது முக்கியம் இல்லை, வரும்போது என்ன பர்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்றது தான் முக்கியம் அப்படின்னு பஞ்சு டைலாக் வேற சொன்னாங்க. அதனால தான் ஷார்ட்டில் குழலி குறைவாக வந்தாலும் மக்கள் மனசில் மிகப்பெரிய இடத்த பிடிச்சிருக்காங்க. பிடிச்சதையும் சொல்லுங்கள், எங்கே நான் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்கள் அப்படின்னு ஹம்புலாக கேட்டாங்க. ரொம்ப உச்சத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப கீழே இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்றி சொல்கிற அந்த மறக்காத மனசு தான் குழலி.
நீரோடை போலவே என் பெண்மை, சிரிக்கும் விழிகளோ ஒரு மயக்கம் தருவதே, வார்த்தைகள் தேவையா என் வானிலே ஒரே வெண்ணிலா. விழியசைவில் உன் இதழசைவில் இதயத்திலே இன்று ஒரு இசைத்தட்டு சுழலுதடி. காதலை நான் தந்தேன், வெட்கத்தை நீ தந்தாய், நீ நெருங்கினால் நெருங்கினால் நிலைமை சுடுகிறதே. ரோஜா பூந்தோட்டம் காதல் வாசம் காதல் வாசம், பூவின் இதழெல்லாம் மௌன ராகம் மௌன ராகம். This live வந்துட்டு for the new project Vaagai Sooda Vaa. அந்த செட்டில் தான் இருக்கேன் நான். ஷூட் இன்னைக்கு. ஸோ கம் here. உங்கள் அபிமான சக்தி வந்து ஷார்ட்ல இருக்காரு. So anything you wanted to know about Vaagai Sooda Vaa கண்டிப்பாக கேட்கலாம். இந்த கேரக்டர் வந்து ஆக்சுவலாக ரொம்ப கொஞ்சம் comical and as well as கொஞ்சம் சீரியஸான ஒரு கேரக்டர் தான். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு ட்ரையாக தான் இருக்கும் இந்த தேவி கேரக்டர் அப்படிங்கிறது. பிடிக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். போக போக it be very nice. Pandian Stores-ல் ஏன் வர்றதில்லை, என்னை கூப்பிடுறது இல்லை, சீக்வன்ஸ் வரும்போது கூப்பிடுவாங்க, அதனால அந்த டைம் கூப்பிடுவேன். நான் உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன், ஆனால் வந்து எக்ஸ்ட்ரீம் எக்ஸ்ட்ரீம் ப்ரெஷரில் இருந்த ஒரு காரணத்தினால என்னால் உங்ககிட்ட திரும்ப கனெக்ட் பண்ண முடியல. எனக்கு வந்து இந்த நடுவில் இந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன். ஸோ அதனால I really wanted to have some time to talk to you. எப்போ அரசி மேரேஜ்? கூடிய சீக்கிரம் நடக்காதில்ல. அப்புறம் பாண்டியன் ஸ்டோர் பக்கம் முடியா. ஐயோ எனக்கே தெரியலப்பா. எப்போ அரசியலுக்கு வரீங்க? டேய் ஆல்ரெடி வாழ்க்கை அரசியலாக தான்டா இருக்கு. நான் வந்து என்னோட கடைசி தங்கச்சி இன்ட்ரடியூஸ் பண்றேன். ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, இல்லைனாலும் I introduce. Come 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 come. She is Preethi.
Oh, hi.
She is Kayal from Vaagai Soodavaa. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
Yes.
So madam வந்து பேசிக்கலி வந்து ரொம்ப அழகு. அவளுக்கு வந்து அதிகமாக மேக்கப் போட்டுக்க பிடிக்காது. ஆனால் நான் வந்து one girl I look up in my set அப்படின்னா வந்து பிரீத்தி.
What?
ஏன்னா ரொம்ப சைலண்டாக இருப்பா, but she talk sense. So அதனால
She only is my makeup guru, guys. Yes, I suck at makeup.
அப்படிலாம் இல்லை, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
இவங்க தான் எனக்கு மேக்கப்பே சொல்லி கொடுப்பாங்க.
ஏன்னா initially she's an advocate, okay. But என்ன அந்த மாதிரி ஒரு தோற்றமே இருக்காது அவள்கிட்ட. வந்து நான் இப்படிதான் அப்படின்னு அந்த தோற்றமே இருக்காது. She'll be very normal. நிஜமாவே எங்கள் வீட்டில் ஒரு கடைக்குட்டி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த கைண்ட் தான். So please shower your love to her, bless her. அவளுக்கு வந்து இப்போ ஜீல இந்த வாகை சுடவா அண்ட் சன் டிவிலேயே ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதையும் பார்த்து எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்க. Okay,
Thank you guys. Thank you so much. Thank you. So, so sweet.
முடிச்சிட்டியா?
Huh?
முடிஞ்சிச்சா?
Ah, முடிஞ்சிச்சு. I'm leaving.
Okay fine. So இவங்க வந்து வந்த உடனே எந்திரன் ரோபோ மாதிரி சிக்ஸ் ஷார்ட்டை முடிச்சுட்டு கிளம்புறாங்க.
<laughs>
ஸோ ஓகே, வந்து வண்டி வந்துச்சா உனக்கு?
Those the camera.
Okay சரி, Okay, bye bye bye.
Bye. Bye guys.
So இந்த ப்ராஜெக்ட் it's gonna be ஜாலியாக தான் இருக்கும். சில ஒரு ஒரு கேரக்டருமே ஒரு ஒரு கேரக்டருக்கு வந்து ரொம்ப யதார்த்தமான ஒரு லைஃப் இருக்குது. So hope you all love it. எனக்கு வந்து இந்த இதை வேலையாகவே பண்ணுறது எனக்கு டைம் இல்லை. ஸோ அதனால அப்பப்போ வந்துட்டு தான் பார்த்து போகிறேன். ஹாய் ஜிம்கி சூப்பர் அக்கா, thank you. Actually இதெல்லாம் கண்டினியூட்டி. ஸோ அதனால ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஷார்ட்டுக்கு என்னென்ன சீனுக்கு என்னென்னலாம் போட்டோன்றதை எடுத்து வைக்கணும். செவ்வந்தி பூவெடுத்த சின்னக்கா, செவ்வந்தி பூவெடுத்தே என்னுள்ளே என்னுள்ளே பல மின்னல் ஏழும் நேரம், எங்கெங்கோ எங்கெங்கோ என் எண்ணம் போகும் தூரம், நான் மெய் மறந்து மாற ஓர் வார்த்தை இல்லை கூற இது மோகம். இந்த வீடியோ எதுக்குன்னா for the new project of Vaagai Soodavaa. ஜீல வந்து தவமாய் தவம் இருந்ததுக்கு அப்புறமா நான் பண்ணுற ப்ராஜெக்ட் இது. ஸோ அதனால மண்டேலேருந்து 9:30 நைட் 9:30க்கு ஜீ தமிழில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். KGF is waiting for me. Oh sure sure, டெஃபினட்டாக கண்டிப்பாக வரேன். Thank you. So பார்த்து நீங்கள் எல்லாரும் என்கரேஜ் பண்ணணும். உங்களுக்கு பிடிச்சதையும் சொல்லுங்கள் அண்ட் எங்கே இம்ப்ரூவ் பண்ணணுன்றதையும் சொல்லுங்கள். ரைட். காதல் கண்ணன் தோளிலே நானும் மாலையானேன், தோளில் நீயும் சாயும் போது வானை மண்ணில் பார்த்தேன், நீயும் நானும் சேரும் போது கோடையும் மார்கழி, வார்த்தை பேச நேரம் ஏது கூந்தலில் பாய்கிறேன், எங்கு தொட்டாலும் இன்ப நாதம் டிங்கடிங்டாங்கடிங்கடாங், என்று தீராத நெஞ்சின் வேகம் டிங்கடிங்டாங்கடிங்கடாங், அங்கும் இங்கும் டிங்டாங், ஆசை கொஞ்சம் டிங்டாங், உந்தன் சேவை என்னன் தேவை இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது. நானா நானா ஆ அந்திப்போர் காணாத இளமை ஆடட்டும் உன் கைகளில், சிந்தித்தேன் செந்தூர இதழ்களில் சிந்தித்தேன் பார்க்கின்ற உறவை கொஞ்சம் தான் கொஞ்சத்தான், கண்ணுக்குள் என்னென்ன நளினம் காலத்தால் மூடாத உயிர் தமிழ் சந்தத்தில் பாடாத கவிதை அந்தத்தில் யார் தந்தது. ரொம்ப டைம் இல்லை, ஒர்க் அவ்வளோ ஒர்க் இருக்குது. அட் the same time அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டே இருக்கேன் நான். ஸோ அதனால் ஷூட்டு, வேலை, ஈவெண்ட்டுன்னு சுற்றிட்டே இருக்கேன். ஸோ அதனால் it's like எப்படின்னா எடுத்து போடுறது, இப்போ நான் போகிற ஈவெண்ட்டுக்கே வந்து ஃபோட்டோ எடுத்து போடுறதே வந்து அதிசயமாக இருக்குது. முன்னாடிலாம் வந்து இப்போ சும்மா ஜஸ்ட் லைக் that வந்து ஸ்டோரியிலையாவது போடுவேன். இப்போ வந்து ப்ராப்பராக அதை எடுத்து போடணும் அப்படிங்கிறதுனால அதுக்கே கொஞ்சம் டைம் ஆகுது. ஸோ அதனால் I don't have time. இப்போ கூட என்னோடய ஃபோனில் வந்து ஆல்ரெடி எடுத்து வச்ச சாங் வீடியோவுடைய பாட்டு வந்து ஆல்ரெடி இருக்குது. அதை நான் சிங்க் பண்ணி போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. மங்காத்தா 2 வருமா? ஆக்சுவலி வந்தால் நல்லா தான் இருக்கும். நானும் வந்து ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு சூப்பரான படம். ஸோ அதுக்கு பார்ட் 2 வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னா விபி பண்ணால் நல்லா தான் இருக்கும். பட் பார்ப்போம். யுவன் சார் என்ன சொல்லி கூப்பிடுவீங்க? யுவன் மாமான் தான் கூப்பிடுவோம். இது என்ன வம்பா இருக்கு, சொந்த அத்தை பையன்ற போது எப்படி கூப்பிடுவாங்க? ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும், நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும், கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும், முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் ஆடும் நாள் வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. ஏன் இப்படி பண்றீங்க? நானே எப்போ ஒரு தடவை லைவ் வரேன், அது பிடிக்கலையா உங்களுக்கு? ஆசா ஓசா, இதை நான் யோசிக்கவே இல்லை. நான் சொன்னேன் அந்த மாதிரி எங்கேயுமே அந்த மாதிரி சொல்லவே இல்லையே. ஏன் நீங்களா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்கீங்க? How much special Kuzhali character for யூக்கா? It is actually ரொம்ப சீப். ஒரு கேரக்டர் நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்கெலிட்டனாக கொடுக்குறாங்கன்னா அதில் மேக்ஸிமம் அந்த சுச்சுவேஷனில் எப்படி இம்ப்ரவைஸ் பண்ணுறதுல தான் வந்து இருக்குது. அதனால் வெனவர் இப்போ நான் வந்து ரொம்ப கம்மியாக ஃபீச்சர் ஆனாலும் நான் வந்த சீனில் குழலின்ற ஒரு கேரக்டர் வந்துச்சுன்னா என்னவா இருக்குன்றது உங்களுக்கு ஞாபகம் வருதில்ல. ஸோ அந்த கேரக்டர் வந்து ஜாலியாக இருக்கும், அந்த கேரக்டர் வந்து அப்படி தான் விடுக்கு விடுக்குன்னு பேசுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அது வரைக்கும் மக்கள் மனசில் இருக்கிறது எனக்கு சந்தோஷம் தான். அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கிரெடிட் அது. ஸோ அதான் சொல்லல, யார் எப்போ வராங்கன்றது முக்கியம் இல்லை, வரும்போது அங்கே என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறோமோ அதுதான். ஸோ அதனால it is always special. Kuzhali is always special தான். எனக்கு இன்னும் மேரேஜ் ஆகலப்பா, அது எத்தனை தடவை தான்டா சொல்கிறது உங்களுக்கு. Pandian Stores name should be change Kuzhali Aattam. இதை டீம் கேட்டாங்கன்னா என்ன நடப்பாங்கன்னு தெரியல. அப்பப்போ குழலி அட்டகாசம் பண்றீ, ஓ அதனாலயா? தேங்க்யூங்க. கண்டிப்பா. I am under graduate, BSc computer science படிச்சிருக்கேன். டப் பண்ணால் வந்து I mean first of all அதுக்கு டைம் கிடையாது. ரெண்டாவது எனக்கா ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் பேசுறது எனக்கு ஒன்றும் I don't mind. அவங்க வந்து அவங்க இன்னுமே என்னோட கேரக்டர் அந்த சீக்வன்ஸில் என்ஹான்ஸ் பண்ணுறாங்கல்ல, ஸோ அதனால அவங்க பேசுகிறாங்க நல்லது தான். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம், அழகாய் அடைந்தேன் நீயே முத்தம். என்னாலே மானம் யுத்தம், இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்க நீயும் நானும் யுத்தம், இது கவிதையோ. இந்த பர்த்டே வந்து பயங்கரமா பண்றோமா, ஏன்டா நீங்க வேற. Okay, so thank you so much. And this video is for Devi character. Character என்ன அப்படிங்கிறது வந்து இந்த சீரியலில் ரிவீல் பண்ணுறதுக்காக தான் ரொம்ப தனிப்பட்ட முறையில் நான் லைவ்ல வந்தேன்.